ஹை ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தோட இரண்டாவது மாநாட்டிற்கான பணிகள் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. பிளாட்ஃபார்ம் அண்டு ஸ்டேஜுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் வந்து இறங்கிடுச்சு. ஸோ சத்தமே இல்லாமல் பணிகள் வேற லெவல் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டிக்கர் பயங்கர ட்ரெண்டிங். திமுக பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கரை வீடு வீடாக ஒட்டிட்டு இருந்தாங்க. ஸோ tvk சார்பாக மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் vijay அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இருக்காங்க. அண்டு பூட்டி இருந்த ஒரு வீட்டோட டோர்ல ஸ்டிக்கரை ஒட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியும் வந்துச்சு. ஸோ tvk நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டவங்க வீட்டில் இல்லைன்னா ஸ்டிக்கரை ஒட்டாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா மோஸ்ட்லி எல்லா வீடுகள்லையுமே வீட்டில் இருக்கிறவங்க அனுமதியோட தான் ஒட்டியிருக்காங்க. அது வீடியோலேயே பார்க்க முடிஞ்சுது. பட் ஒரு வீட்டில் வீடு பூட்டி இருந்ததால ஒட்டிட்டாங்க போல. கரெக்டாக அதை போய் ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டிருக்கான். ஸோ tvk பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தவறு பண்ணாலும் அதை பெரிய இஷ்யூ ஆக்கி மிகப்பெரிய ஒரு கண்டென்ட் ஆக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அண்டு மற்ற கட்சிகள் மாதிரி டிவிகேவை ஊழலை வச்சோ இல்லை குற்றங்களை வச்சோ விமர்சனம் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தான் பெருசு பண்ணுவாங்க. ஸோ நாமளாக இந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட் கொடுத்தாதான் உண்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு tvk நிர்வாகிகள் இந்த மாதிரி கண்டென்ட்டை கொடுக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். thalapathy சொன்ன மாதிரியே வீடு வீடாக போயிட்டு டிவிகேவை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நல்ல விஷயம்தான். பட் இனி வரும் காலங்களில் இன்னும் இதை கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.